அது விளையாடுறது பயிர் இருக்காங்க பிடிக்கட்ட.
ஏய் பச்சை துண்டு அண்ணே விளையாட்டுக்க மாட்டேன். கையை போட்டு
மஞ்சள் மஞ்சள் டிக்கெட் போய் புடிங்கயா. என்னடா அது? அட என்னடா இப்படி பண்றீங்க? அடுத்து வர்ற மாடு ராப்பூசல் மாடு உண்மையில சூப்பர் தரமான மாடுங்க, காரி மாடு. அடுத்து வர்ற மாடு ராப்பூசல் மூச்ச புள்ள மாறி பாரு. இதையா பெத்த புள்ளையா வளர்க்கணும்னு சொல்றோம். ராப்பூசல் சி ஆனந்த் வந்த மாடு. ஆதனக்கோட்டை உதயம் அளவை அமரன் குருஸ் மாடு.
மாடு யாரும் நிக்காதீங்க, ரெண்டு பேரும் நில்லுங்க. மாட்டோட வந்தாலும் ஏன் எல்லாரும் நிக்கிறீங்க?
அண்ணே மாடு ஏற்கனவே நீங்க பிடிக்க மாட்டாங்க. நீங்க வந்து துண்டு சுத்து துண்டு சுத்து நீங்க என்ன வீடியோல பார்த்தா உங்களை பத்தியே தெரியுது. ஏங்க இப்படி பண்றீங்க? ஏங்க அந்த மாடை விளையாட விடுங்க. ஆதனக்கோட்டை உதயம் வளவை அமரன் குருஸ் மாடுப்பான்.
தம்பி துண்டு, தம்பி துண்டு வச்சுட்டு நிக்கிறாரு மாட்டுக்காரர்.
ஆரஞ்சு துண்டு
மூணு பேர் வாயா வெளிய, வெளியில போ.
குளிக்கிறது துண்டு எடுத்து போக மாட்டாங்க. துண்டு சுத்துறதுக்கு எங்க இருந்து துண்டை வாங்குறாங்களோ.
நீ மாட்டை வீட்டுக்கு கொண்டு போய் துண்டு சுத்திட்டு வாங்கிட்டு வெளியில வா. தம்பி சுத்திட்டு இருந்தீங்கன்னா பரிசு இல்ல தெரிஞ்சுக்க.
ஆதனக்கோட்டை உதயம் வளவை அமரன் குருஸ் மாடு. அமரன் தம்பி ஆட்டோ சுத்துறோம், கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் போங்க முதல்ல.
வாப்பா மாடுப்பா, அங்க மாடு வெளியே வரட்டும்.
கண்ட இடத்துல கையை வச்சுட்டு வாயில கையை வச்சா கொரோனா வராதா? கொஞ்சம் ஓரமா நின்னுங்க. வாடா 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 தங்கப்பிள்ள வாடா. இவங்க போதண்டு திரும்பிக்கிச்சு. அதுவும் நீனும் சேட்டை பண்ணாம வாடா. தாவுடா தாவு. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. வெற்றி தாப்பா. செவலூர் தலைவர் மாடு வேதா. சூப்பர் அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்று மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பா. இந்த வீரர்கள் தயவு ஒரு மாட்டாரு புடிக்கலாம் தயவு செய்து. வெக்கமா இருக்கு.
ஐயா, அந்த கைத்தை பிடிக்கிட்டு போங்க.
அருள்மிகு அரைக்கல் காத்தத்துறை மேல சித்துப்பட்டி மாஞ்சுக்குறிச்சி பாண்டியன் கொத்தனார் மாடுப்பான். மாடு வெட்டி பெற்று பொங்க பானை ஆடி போங்க எல்லாரும். எல்லா மாட்டுக்கும் வேட்டி பொங்க பாண்டி மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. டக்கு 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 பெற்றது. குலமங்கலம் மணிசர் வந்த மாடு. காமராஜபுரம் புகழ்பெற்ற புல்லுக்கட்டு செந்தில் மாடு. அருமையான மாடு, தரமான மாடு, சூப்பர் அருமையான மாடு. மாடு ரிட்டன் மாடு விஜய் பிரதர்ஸ் மாடு. தொட்டுப்பார். மரக்கால மச்சக்கால வாடா வாடா வாடா. சூப்பர் மாடு முடிஞ்ச தொட்டுப்பார். அழகுடா சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஆத்தாடி நல்ல காலக்கண்டா இருக்காங்க. மாடு வெற்றி பெற்றது. கீழே தனியும் நாராயணன் மாடுப்பான். ஒரு பவுன் தங்க செயின். கீழே தனியும் ஒன்றிய கவுன்சிலர் நாராயணன் மாடுப்பான். கீழே தனியும் ஒன்றிய கவுன்சிலர் நாராயணன் மாடு. ஒரு பவுன் தங்க செயின். ரெண்டு பவுன், அப்ப ரெண்டு பவுன் தங்க செயின் பா. சூப்பர் முனிப்பா. வாடா வாடா வாடா. ஐயா பெரியவரா என்னமா ஓடுறாரு பாருங்க இந்த வயசுலயே. ஆத்தாரியே நீலாம் இதுக்குமே லாய்க்கு இல்லைன்னு நினைக்கிறேன். என்ன மாடை பிடிக்க மாட்டீங்க, தெரியாம பணியில் கொடுக்குறாங்க. என்ன அது?
அந்த டக்குனு வெட்டி விடுங்க. யார் மாடுனே? சீட்டு வரல. அது சீட்டை கையில வச்சிருக்காப்லையே. ஐயோ ஐயோ தெரியாம நம்மளை கூட்டி விட்டாங்களே.
பா மாடு பாருங்க, ரொம்ப போயிட்டு இருக்கு.
மாடு சூப்பர் மாடு. வாடா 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 வெள்ளைக்காயை தம்பி புடிக்கிறான். பேசுறா, தயவு செய்தா புடிக்கிறான். ஏய் எனக்கு வெக்கமா இருக்கடா பேசுறது, புடிக்கிறான். ஏன்னா புடிக்கவே மாட்டேங்கிறீங்க. வாடா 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 வெள்ளைக்கால வாடா. சிவகங்கை சீமை வேங்கப்பட்டி பட்டவன் குரூப் அரவிந்த் மாடுப்பா. பட்டவன் குரூப் அரவிந்த் மாடு சூப்பர் மாடு. வெள்ளைக்கால தொட்டு பார். அருமையான மாடு. வேங்கைப்பட்டி பட்டவன் குரூப் அரவிந்த் மாடுப்பா. அழகா சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டி போயிட்ட எல்லாரும்.
இங்க எதுக்கே மாட்டை ஓட்டி வந்து விடுறீங்க?
வாடா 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 கருப்பு கால காரிக்கால வாடா. ஐயே ஐயே போய் திரும்பிடுச்சு. வாடா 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 தங்க பிள்ளை வாடா. வாடா தங்க புள்ள வாடா. கோட்டை இன்ஜினியர் ஓசிஎஸ் ராஜேஷ் மாடு. மாடு சூப்பர் மாடு வெட்டி போயிட்டு ஒரு பொங்க பானை வாங்கிக்கணே. விழா கமிட்டி சிறப்பா எல்லா மாட்டுக்குமே பொங்க பானை வாங்கிக்க மறந்துடாதீங்க. சூப்பரான கோயில் மாடு, அருமையான மாடுங்க. சொக்கநாபுரம் விளாங்குடி காளியம்மன் கோயில் மாடுப்பா. ஐயோ அப்ப சூப்பர் மாடியா. ஆத்தாடி என்ன விளையாடுறது ஓட்டி போற தம்பி, விடுறா விளையாண்டுட்டு தான்டா இருக்கு. ஐயோ ஐயோ கயிறு போடுறாங்க உள்ளே. புதுக்கோட்டை விஎம்ஆர் விருமாண்டிப்பா. புடிச்சுப்பா தொட்டுப்பா.
தம்பி மாடு ரிட்டர்ன் விடுற.
அழகடா சூப்பர் மாடு, அருமையான மாடு, அருமையான வீரர். வீரரும் சூப்பர், காலையும் சூப்பர். விட்டுறாது ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா வீரர் வெற்றி பெற்றாருப்பான். பகவான் பா. மேலூர் சுருட்டுக்காரர் மாடு பகவான். மல்லாகுடி சுரேசர் வந்த மாடு மேலூர் சுருட்டுக்காரர் மாடு பகவான் பா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. சூப்பர் மாடா நிக்குதுங்க உள்ள. மாடு நல்ல மேல தரமான மாடா வருதுங்க இங்க மலை கோயில்ல. வாடா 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 வாடா. ஆத்தாடியே பார்வையே சரியில்லையப்பா. அழகுடா அற்புதம் சூப்பர் மாடு. மாடு சூப்பர் மாடு வெட்டி பெற்று அவங்க கத்தி கத்தி விரட்டி விடுறாங்க. அது விட்டாலும் சிவப்பட்டி கவுன்சிலர் கண்ணன் சார்பா ஸ்ரீ நற்கடல் எஸ் கே பிரஸ் செல்லத்துரை மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. எஸ் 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 பீஸ்மன் பா. திருச்சி மாவட்டம் திருமணமேடு எஸ் எஸ் எம். தம்பி நீங்க எல்லாம் வெளியே போயிருங்க தம்பி. எஸ் எஸ் எம் பீஸ்மன் மாடுப்பா. புடி தொட்டு பாரு. அருமையான மாடு. ஐயோ புரட்டி எடுக்குது. அவன் தாங்க தீனி வைக்கல. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. மாட்டோட ஓனர் ஒதுக்கிங்க பிரதர்.
இருப்பா ஒரு அஞ்சு நிமிஷம் மாட்டை எடுத்துப்பா.
மட்டும் விட்டுலாமா?
இல்ல மா இந்த போயிடுச்சுல
அது வெட்டிவிட்டான் பேர் சொல்லாம. அண்ணன் முப்பாடு
போயிட்டு இருக்கு. மாடும் கேட்க மாட்டேங்குது, நீங்களும் கேட்க மாட்டேங்கிறீங்க. போங்க ஒரு பத்து நிமிஷம் ஆனாலும் பாருங்க, போங்க, வெயிட் பண்ணுங்க கொஞ்சம்.
ஆனா கொஞ்சம் வேகமா வெட்டி விடுங்க. யார் மாடுன சீட்டு டக்குன்னு கொடுங்க. சூப்பர் மாடு, அருமையான மாடு நிற்கிறீங்க. ரோஜா மாலை கட்டி அருமையான மாடு. மாடை வெட்டி விட்டுருங்க. குழிப்புரி தெய்வ திரு பொன்னையா மாடுப்பான். குழிப்புரி தெய்வ திரு பொன்னையாத்து மாடுப்பான். புடிச்சுப்பா, தொட்டுப்பார் தொட்டுப்பார். மாடா மாடு பிடி வீரம் பார்த்தலாம். ஆனா வெட்டுங்கண்ணே, என்ன இவ்வளவு நேரம் பண்ணிட்டு இருக்கீங்க? வெட்டுங்கண்ணே. என்னங்க மாடு மூக்க கொடுத்துட்டு வெட்ட மாட்டேங்கிறீங்க? ஏங்க வெட்டுங்கண்ணே. போச்சு, இனிமேட்டு அது புடிங்கிட்டு கிளம்பிடாது. அதுவாவே. வாடா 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 வாடா. சூப்பர் மாடுங்க, புடிப்பார். அருமையா வளர்த்து வச்சிரு. ஐயா பெரிய ஒரு ஆள் ஓட்டு வந்தாருங்க அந்த மாடை. இவர் தாங்க ஜென்டில்மேன், இவருக்கு தாங்க பரிசு போட்டா நல்ல பரிசா போடணும். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. அந்த பெரியவர் எங்க இருக்கு? அவர் ஒரு ஆள் ஓட்டு வந்தாரு. இவருக்கு உண்மையிலே நல்ல பரிசா போடலாங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர். மேலை மதன் காவியா மாடுப்பா. மேலை மதன் காவியா மாடு. சூப்பர் மாடு, அருமையான மாடு.
பரிசு வாங்கிட்டு வேகமா பாப்பா.
மாடு வெற்றி பெற்றப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்ற. ஐயா பெரியவர் பாதுகாப்பு, நீங்க எமர்ஜென்சி கேட்ல போங்க சார். திறந்து விடுங்க, திறந்து விடுங்க சார். அவர் போட்டு பாவம் திறந்து விடுங்க சார். அவர் தானே போட்டு விடுங்கப்பா.
இப்படியே வெளியே அனுப்புவா.
வழக்கறிஞர் கைலாசம் சார் பார்த்த மாடு ஆர்ஜிபுரம் பாலா பிரதர்ஸ் மாடு காளிப்பா. ஆர்ஜிபுரம் பாலா பிரதர்ஸ் மாடு தொட்டுப்பா. அண்ணா வெட்டி விடுங்க, வெட்டி விடுங்கண்ணே. அண்ணா டக்கு டக்குன்னு வெட்டுறதுல தானே இருக்கு மேட்ரு. நீங்க எட்டி பாக்குறேன்னு என்ன தள்ளி விட்டுறாதீங்க, அப்புறம் கொம்புல போட்டு விட்டு போயிடாது. வாடா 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 தங்க பிள்ளை வாடா. வழக்கறிஞர் கைலாசர் பந்த மாடு ஆர்ஜிபுரம் பாலா பிரதர்ஸ் மாடுப்பா. விளையாண்டதானே. சூப்பர் மாடு பிடிச்சு பாரு. மாடு ஓடுறா ஓடுறா தம்பி. ஐயோ புண்டை ஓடுறானே, புடிச்சிருவான மாட. புதுகை கனிமொழி குரூப் சார்பா திண்டுக்கல் மாவட்டம் புகையிலை புகையிலைப்பட்டி ஜாலியுடைய மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெட்டி பெற்றது. அருமையான மாடு. ஐயா பெரியவர் பொங்க முத்தையா மாடுப்பா. ராஜா வயல் முத்தையா மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு. கண்ணு குட்டினா நம்மளால பாஞ்சிருவாங்க தம்பி. புடியில திருடி எஸ் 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 சின்ன கருப்பர் மாடு ரெண்டாயிரம். மாட்டுக்கார் ரெண்டாயிரம் பா. மல்லாகுடி எஸ் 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 சின்ன கருப்பர் மாடு ரெண்டாயிரம். புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ரெண்டாயிரம் பா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடு. சிறப்பு மிக்க நம்மளுடைய ஜல்லிக்கட்டு மலைக்கோயில் ஜல்லிக்கட்டு தைப்பூச திருவிழா முன்னிட்டு மலைக்கோயில் மஞ்சு விரட்டு சிறப்பா நடந்துட்டு இருக்கு. நான் வெட்டி விடு, வெட்டி விடு கரெக்டா. இப்ப யாருங்க கரெக்டா விட்டு வர அண்ணே? வாடா வாடா காரிக்கால வாடா. சூப்பர் மாடியா, அருமையான மாடு வெட்டி போட்டு சூப்பர் மாடு. இப்ப ரெண்டாயிரம் பணத்தை வாங்கிட்டு போப்பா. அங்க கையிலே வீசிட்டு போயிடுறேன், அப்புறம் வந்து பணம் கேட்க போறேன். பணத்தை வாங்கிட்டு போங்கய்யா.
மூங்கில் குறிச்சி நாடு மேல சிவபுரி சின்ன திருச்சிறு மாடு புகழ்பா. புகழ் மேல சிவபுரியோட புகழ் ஆளுங்க சூப்பர் மாடு. வண்டி எட்டு போட்டுக்கிட்டே இருக்கே, கொஞ்சம் தள்ளி போங்க சார். ஒரு எட்டு போட்ட லைசன்ஸ் அனுப்ப தான் நீங்க எட்டா போட்டுக்கிட்டு இருக்கீங்களே. திமுக மருத்துவமனை ரகுபதி அண்ணாமலை சிறந்த மாடு. அரிமளம் தெற்கு செயலாளர் we are Ilaiyaraaja மாடு பத்தாயிரம். We are Ilaiyaraaja மாடு பத்தாயிரம். ஒத்தால்படி இளையராஜாவுக்கு ரெண்டு சுழி லா வரும்னு லாவை போட்டு வச்சிருக்கீங்க. சூப்பர் மாடுங்க. ஐயோ எப்ப இதுக்கு ஒரு லட்சமே போடலாங்க. இது ஒரு தம்பி இங்க பணியில மாத்திரம் பாருங்க சார். அந்த பையன் புடிங்க சார். சார் சார் அந்த பையன் புடிங்க சார். டாய் டாய் இப்ப எதுக்கு கலெக்டர் சார்? காவல்துறை புடிங்க சார். இதே வேலை போச்சு உங்களுக்கு.
பணியிட வாங்கப்பா.
என்ன சார் இதெல்லாம் என்ன பொழப்பு தம்பி இது? அமைச்சர் ரகுபதி சிறப்பாந்த மாடு.
பணியிட கொடுங்க.
அமைச்சர் டிரைவர் அன்பு மாடுப்பா. அண்ணா விழா கமிட்டி இந்த பணியை போடுங்க. அண்ணா விழா போடுங்க கொடுங்க அந்த பணியில.
அந்த பணியை வாங்க, அந்த பணியை வாங்க சார், பணியை கொடுங்க.
அமைச்சர் டிரைவர் அன்பு மாடுப்பா. அழகுடா ஆத்தாடி என்ன கத்த போடுது ஆத்தாடி. ஒதுக்கி ஒதுக்கி மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் ஒதுக்கிங்க. சும்மா சொல்லி ஒதுங்கிங்க. ஆஹ் அருமையான மாடு. ஏ நீங்க ஒதுங்கிங்க. நீங்க பூரா ஏற மாட்டாங்க, ஒதுங்கிங்க நீங்க. ஆத்தாடி ஆத்தாடி அவரு அவரே தீனி வைக்கல. அவர் ஒரு போடு போட்டு விடு. அவர்தான் அவர்தான் தீனி வைக்காத அவர்தான். நீங்களே விளையாடுங்க. நீங்க விளையாடுங்க. எங்க ஆளுக்குள்ள மேல விளையாடுங்க.
எப்பா ஒருத்தர் பிடிக்காதப்பா, மாட்டை பிடிக்காதப்பா, மாட்டை பிடிக்காத போட்டு பரிசு கொடுக்க வேண்டாம்ப்பா.
இறங்குங்க ஐயா, இறங்குங்க.
அதுக்கு
மாட்டோடு வந்த நூத்தி முப்பத்தி ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள்.
பரிசு கொடுக்க வேண்டாம்ப்பா.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
போயிட்டு வாப்பா, போயிட்டு வாப்பா.
மாடு நல்ல மாடுங்க. அந்த மாடு அதை போட்டு உருட்டு உருட்டு உருட்டுறாங்களே. கோட்டூர் சுந்தரநாயம்மன் கோயில் மாடுப்பா. கோட்டூர் சுந்தரநாயம்மன் கோயில் மாடுப்பா. மாட்டுக்கார அவர் அன்பண்ண மாடு. அவர் வாட்டில இருந்தாரு. பதினஞ்சு பேர் வந்து இப்படி பண்ணிட்டு போறாங்க.
பெரியவரே நீங்க வெளியே வாங்கப்பா.
என்ன ஒரே சவுண்டா இருக்குமா அந்த கோயில் மாடு பேரை சொன்னோன்னே. கோட்டூர் சுந்தரநாயம்மன் கோயில் மாடுப்பா. ஆத்தாடியே பல ரசிகர்கள் கூட்டமே இருக்கு சுந்தர
மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு, கவனம்.
மாடு ரிட்டர்ன் கவனமாக.
ஏப்பா ஏன் மாட்டுக்காரரு பரிசு வாங்கிட்டு இல்லையா? அங்க இருந்து ஏன் விடுற? ரெண்டு சாசு சாத்து வெளியே ஏத்துப்பா அவரை. மாட்டை ஊக்காதப்பா இருப்பா. ஏப்பா உனக்கு பரிசு கொடுத்தாச்சு இல்ல மாட்டுக்கு, அப்புறம் ஏன் இருந்து மாட்டை திருப்பி அனுப்புறீங்க?
இந்த இருபது பேர் மாடு ரிட்டர்ன் ஏறணும் ஓட்டணும். எப்ப ஒரு ஓட்டம்.
நீங்க முப்பது பேர் வந்து அப்படிதான் நடக்கும்.
ஏ தம்பி டேய், நீங்களும் பண்றது அட்டுழியமா இருக்கு. ஏன்னா மேல மேலே ஏறிட்டு இருக்கீங்க, மாட்ட முடியுறா? ஐயா ஐயா, அடுத்த பேச்சு இப்படிதான் பண்றாங்க சார்.
தம்பி நீ சுத்துற போகிற மாடு போட்டு விடு. பச்சை துண்டு, பச்சை துண்டு ஒண்ணு சுத்தாது போட்டு சும்மா சுத்தி கொண்டு போய் இழுத்து விட்டுட்டு போயிடாத.
சொல்ற மாதிரி அதுக்கு ஒரு பத்து நிமிஷம் வேஸ்ட் பண்ணிட்டு
முடிஞ்சா இழுத்துட்டு வெளியே போ.
அண்ணே சார், அந்த டாடா இந்த ப- பசங்க எல்லாரும் வெளியேற்றி விடுங்க சார். ஆடியில எத்தனை பேர் நிக்கிறாங்க பாருங்க சார். எல்லாரும் வெளியே போட்டு விடுங்க.
போடுப்பா, ரெண்டு பேர் போடு. அங்க நிக்கிற பசங்க ரெண்டு போடு போடு போடு.
அடுத்து இம்முனாப்பட்டி மாவு மில் சுரேஷ் மாடுப்பா. பிரதர் மாடு பின்னாடி இருந்து கவனமா இருங்க, மாடு வருது பின்னாடி. உங்களை மாதிரி லேட் பண்றது வேலைக்கு ஆகாது. இம்முனாப்பட்டி மாவு மில் சுரேஷ் மாடுப்பா. பாவம் நிறைய ஏழை படைக்கெல்லாம் இங்கே டோக்கன் கிடைச்சிருக்கு வேற. ஒரு ஆள் ஒரு ஆள் ஐயோ அப்ப பாஞ்சிட்டானே.
இவனே இருக்கு சொல்லு
வீரர் வெற்றி பெற்ற தம்பி. சிவகங்கை மாவட்டம் ஜெயமங்கலம் தம்பி மாடு வரலடா, அதுக்குள்ள என்ன மேல இறங்கி இந்த கட்டையை உடைச்சிடாங்க. இறங்குடா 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 தங்கப்பிள்ளை இறங்குடா. கட்டையில் எப்படி ஏறுவதுன்னா பனியன் கொடுத்தா இவங்க ஏறிடுவாங்க. கொஞ்சம் இறங்குற, மாடு வரலங்க, இறங்குங்க. அருமையான மாடு. வாடா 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 வாடா, கருப்பு காரிக்கால வாடா வாடா தங்கப்பிள்ளை வாடா. அதெல்லாம் ஒண்ணும் குடிக்க மாட்டாங்க, வா நீ வரல குதிச்சு போயிட்டே இருக்கலாம். மாடு வெற்றி பெற்றதுப்பா, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
தம்பி. அது ஏன் மாடு பின்னாடி மாடு
ராஜ் ஆரிய கோயில் மாடுப்பா, மாடு வெற்றி பெற்றதுப்பா. புடியில திருப்தி இல்ல, மாடு வெற்றி பெற்றா. இங்கே பொங்க பானை ஆயிட்டு போங்க. அப்புறம் வீட்டுல ஒண்ணு போங்க. எஸ் ஐ ஜூலி மாடு,
தம்பி, பின்னாடி மாடு மாடு பார்த்து ஓட்டி போயா.
புதுக்கோட்டை எஸ் ஐ ஜூலி மாடுப்பா, சூப்பர் மாடுயா மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்து தென்னலூர் மாடுபிடி வீரர் போஸ் மாடு கொக்கி. அருமையான மாடு தொட்டுப்பாரு. முன்னாள் மாடுபிடி வீரர் போஸ் மாடுப்பா. தென்னலூர் முத்து பிரதர் சார்பாக போஸ் மாடு தொட்டுப்பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கண்ணுக்குட்டி இருந்தாலும் இந்த பையன் மேல இருக்கு தொட்டுப்பாரு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடுங்க. திருவப்பூர் சனா பிரதர்ஸ் மாடு, வடக்கிப்பட்டி கார்த்தி சர்வந்த மாடு. புகழ்பெற்ற திருவப்பூர் சனா பிரதர்ஸ் மாடுப்பா. திருவப்பூர் சனா பிரதர்ஸ் மாடு தொட்டுப்பார். பயங்கரமா அருமையான மாடு திருவப்பூர் சனா பிரதர்ஸ் மாடுப்பா. சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா. திருவப்பூர் புவனேஸ்வரன் மாடு சனா பிரதர்ஸ் சர்பா வந்த மாடு. பார்வதி கிரசர் ஆர் எம் எஸ் சின்னையா நினைவோட மாடு ரெண்டாயிரம். சனா பிரதர்ஸ் சர்பா ரெண்டாயிரம். சூப்பர் அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அண்ணன் ரகுபதி சர்பா திருவப்பூர் உருமா பிரதர்ஸ் திமுக எக்ஸ் ஒன்றிய பொருளாளர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் வடக்கிப்பட்டி மாடுபிடி வீரர் கார்த்திக் சார்பாக கைக்குறிச்சி கனகராஜ் மாடுப்பா. கைக்குறிச்சி கனகராஜ் மாடு அருமையான மாடு, சூப்பர் மாடு நினைக்குது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ரெட்டுப்பா. சொக்கநாதன் பட்டி ரெட்டு, சொக்கநாதன் பட்டி ரெட்டுப்பா.
செந்தில் சார், மாடு எத்தனை போயிருக்கு?
மாடு வெட்டி பெற்ற சூரிய சொக்கம்பேட்டை கார்த்திக் மாடுப்பா. கீழக்குறிச்சி செவலக்குரு சொக்கம்பேட்டை கார்த்திக் மாடு. அண்ணே வேகமா வெட்டி விடுங்க, டக்கு டக்குன்னு வெட்டி விடுங்கண்ணே. சூப்பர் மாடு முடிஞ்ச தொட்டுப்பார். அருமையான மாடு சொக்கம்பேட்டை கார்த்திக் மாடுப்பா. சூப்பர் மாடியா, அருமையான மாடு வெட்டி பெற்ற சூப்பர் மாடு வெட்டி பெற்றது. முனியாண்டவர் கோயில் மாடுப்பா. வடவாளம் ஸ்ரீ முனியாண்டவர்.
சார் டாடா ஏஸ் கொஞ்சம் சீக்கிரம் எடுத்து விடுப்பா.
பொன்னமராவதி உசிலம்பட்டி, பொன்னமராவதி உசிலம்பட்டி சங்கர் மாடு.
இவ்வளவு தூரத்துக்கு வரக்கூடாது.
மாடு நல்லா விளையாட்டு மாடுங்க, புடிச்சு பாருங்க.
டாடா ஏசி கிட்ட வராத.
பொன்னமராவதி உசிலம்பட்டி சங்கர் மாடு தொட்டு பார். மாடு சூப்பர் மாடு. மாடு நல்லா நின்று விளையாடக்கூடிய மாடு. முடிஞ்ச தொட்டு பார். பொன்னமராவதி உசிலம்பட்டி சங்கர் மாடு தொட்டு பார். வாடா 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 தங்க பிள்ளை, பொட்டெல்லாம் ஆச்சு பிரம்மாண்டமான கொண்டு வந்திருக்காரு. வாடா வெளியில அண்ணா சொல்லி வச்சாங்க, வந்துடும் வந்துடும். வாடா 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 வாடா, நான் கூப்பிட்டு வராம இருப்பேன், வெளியில வாடா. ஆனா தொண்டை வீசாதீங்க, அது வாட்டில வர மாட்டேங்க. துண்டை பேசாம வச்சிருக்கனே, அது பாட்டில வந்துச்சு, துண்டை காமிச்சு பின்னாடி போயிருச்சு. பொன்னமராவதி உசிலம்பட்டி சங்கர் மாடு. மாடு நல்லா விளையாட்டு மாடு தொட்டுப்பார். வாடா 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 வாடா, புடிச்சு பாரு, தொட்டுப்பார். அருமையான மாடு புடிச்சு பாரு, போடலாமாண்ணே. முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் ஒரு சைக்கிள் புடிச்சு பாருங்கப்பா, புடிச்சு பாரு போரு. முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் சைக்கிள் தம்பி, அது போவே போகாது தம்பி, எல்லை கூட வரைக்கும் பிடிக்கலாம், உள்ளுக்குள்ள விளையாண்டாமா உங்களுக்கு இல்லாட்டி மாட்டுக்கு பிடிக்க தம்பி. முடிஞ்ச ஒரு ஆள் தொட்டு பாருங்க. அவர் மாட்டோட ஓனர் ஜெண்டில ஒரு ஆள் வந்தாரு, மாடு விளையாட்டு மாடு. அதனால முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் சைக்கிள் மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா. சைக்கிள் கொடுத்துருக்காங்க இந்த மாடு. மாண்பு சட்டத்துறை அமைச்சர் சார்பாக அந்த மாடு ஐயப்பன் பட்டி முன்னாள் ஒன்றிய பொருளாளர் செல்வராஜ் மாடு. சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது. அந்த மாடுப்பா. சண்டப்பட்டி கிடாரி குரூஸ் காவல்துறை சுரேஷ் சர்பா குலமகன் முருகன் சார்பாக முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் ஒரு சைக்கிள். புடி தொட்டுப்பா, புடிங்க தம்பி. முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் சைக்கிள் மாடு வெற்றி பெற்றது. மாடு பாக்குடி பி ஆர் எஸ் நந்து தம்பிகள் மாடுப்பா. அழகுடா சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு.
எங்கப்பா சைக்கிள்? உள்ள இருக்க வேண்டாம், தயவு செஞ்சு வெளியே வந்துருங்க.
வெளியே சார், உள்ள இருக்கு, அவங்க கொடுத்துருவாங்க சார். விழா கமிட்டி கொடுக்குற அவங்க சொல்றதை நம்ம போடுறோம். உப்புப்பட்டி எம் எஸ் அருள் மாடு, எலம்பட்டி நாகராஜுக்கு அந்த மாடுப்பா. உப்புப்பட்டி எம் எஸ் அருள் மாடு. மாடு சூப்பரா மாடு வளர்க்குற ஒரு மாடுப்பா. உப்புப்பட்டி எம் எஸ் அருள் மாடு, எலம்பட்டி நாகராஜுக்கு அந்த மாடுப்பா.
ஏ பரட்ட போயிடா. மாடு நல்ல மாடு,
சரி பாப்பா.
சூப்பர் மாடு, அழகா மாடு வெற்றி பெற்றது. நல்லா விளையாடுங்க, கொஞ்சம் விளையாட விடுங்கய்யா. யாரு மாடுன? பெருமை நாடு சின்ன சின்ன கண்ணு மாடுப்பான். பெருமை நாடு சின்ன கண்ணு மாடுப்பான். புடி தொட்டு பாரு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பான். சுந்தரப்பட்டி ஆர் கே சரவண சிறந்த மாடு. மருகிப்பட்டி பழனியாண்டு சிறு மாடுப்பா. நாச்சி மருகிப்பட்டி பழனியாண்டு மாடு நாச்சிப்பா. சூப்பர் மாடு, அருமையான மாடு, அழகுடா. பூத்துல சொல்றேன், நீ ஒரு ஆள் தான் பிடிக்கிற பணி எங்கெல்லாம் போச்சுன்னா இன்னொரு பணி எங்க போறது? நல்லா பிடிக்கிறாங்க, கண்ணு முடியல விடுறாங்க. சார் வாடி வாசல மாடுல கொஞ்சம் வேகமா கொண்டு வாங்க சார். பாரம்பரியம் கலாச்சாரம் மிக்க நம்மளுடைய குலத்துறை தாசில்தார் விஓ ஆர்ஐ உள்பட வருவாய்த்துறை சேர்ந்த அத்தனை பேரையும், மரியாதைக்குரிய காவல்துறை சேர்ந்த அத்தனை பேரையும், டிஎஸ்பி சார், ஏடிஎஸ்பி சார் மற்றும் நம்முடைய கண்ணியமிக்க நம்முடைய இன்ஸ்பெக்டர் சார் உட்பட அத்தனை பேரையும், அத்தனை பெண் காவலர்களையும், ஒன்னாட்டு எட்டு மருத்துவத்துறை, சுகாதாரத்துறை, தீயணைப்புத்துறை, மின்சாரத்துறை, பொதுப்பணித்துறை உள்ளிட்ட அத்தனை பேரையும் மற்றும் நம்முடைய பத்திரிகை துறை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், ஊடகத்துறை சேர்ந்த நண்பர்களையும் மீண்டும் ஒருமுறை அன்போடு வருக வருகிற வரவேற்று இந்த ஜல்லிக்கட்டை வெளியுலகத்துக்கு செல்லக்கூடியவர்கள் அவர்களுக்கும் விழா கமிட்டி கொஞ்சம் தண்ணி கொடுங்க. அந்த டாடா இருக்கிற ரெண்டு காவல்துறைக்கும் விழா கமிட்டி தண்ணி கொடுங்க. தண்ணி இருந்துச்சுன்னா அந்த மீடியாவுக்கு தண்ணி கொடுங்க. ஆனா விழா கமிட்டி இந்த மீடியாவுக்கு ரெண்டு கேஸ் தண்ணி எடுத்து போடுங்க. அங்க ஆர்டிஓ சார் போலீஸ் நிக்கிறாங்க, ஸ்டேஜ்ல தண்ணி கொடுங்க. ரெண்டு வண்டியில போலீஸ் மேல படுகிற அழகு மறுப்பா லாஜா புரிஞ்சுப்பாரு, தொட்டுப்பாரு. வாடா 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 தங்க பிள்ளை வாடா வாடா வெளியில வாடா. சூப்பர் மாடு. தம்பி துண்டு சுத்த ஆளு கூட்டு வரல போல இருக்கு, ஒரு ஆளுமா சுத்துறாப்புல. நல்லா கராட்டெல்லாம் அருமை ஆடுவாப்புல போல இருக்கே. ஒன்னும் பிரச்சனை இல்லை தம்பி. வாடா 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 வாடா. பொட்டு வச்சு பூவெல்லாம் சோடிச்சு கூட்டு வந்திருக்காப்புல. வாடா வெளியில வாடா தங்க பிள்ளை வாடா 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 வாடா. சூப்பரா ஓடிடுறா. சூப்பர் மாடு. எப்படி மாங்குடி ஃபயர் குரூப்ஸ் மாடு.
செல்வண்ண
மாடு வெற்றி பெற்ற எஸ் கே எம் பிரதர்ஸ் மாடு. Soundara Pandian S K M brothers Soundara Pandian மாடு. தம்பி கொம்பை பிடிக்க கூடாது. வீரர் வெட்டி விட்டா தம்பி உங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் வார்னிங். மாங்குறிச்சி பட்டி பாண்டித்துறை வெட்டிக்கு வந்த மாடு. கும்முடிப்பட்டி குமார் மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு, சேலம் மாடு சூப்பர் மாடு வெட்டி பெற்றிருப்பா. அருமையான மாடு. குலமங்கலம் பிச்சை சேர்ந்த மாடு. காஞ்சிராம்பட்டி ராமசாமி மாடு மாடுப்பான். காஞ்சிராம்பட்டி ராமசாமி மாடு சூப்பர் மாடுங்க. பாக்குறதுக்கு பயங்கரமா அருமையா ரோஜா மலை கட்டி சூப்பரா இருக்கு. தொட்டுப்பா அழகா சூப்பர் மாடு. மாடு சூப்பர் மாடு வெட்டி பெற்றிருப்பான்.
We R Puram தங்கவேலுக்கு அந்த மாடு பெரிய குரும்பப்பட்டி ஏஎம்எஸ் ஸ்போர்ட்ஸ் ரெங்கசாமி மாடுப்பான்.
ஏப்பா
பெரிய குரும்பப்பட்டி அண்ணே கொஞ்சம் வெளியில பேசுறேன். பெரிய குரும்பப்பட்டி ஏஎம்எஸ் ஸ்போர்ட்ஸ் ரெங்கசாமி மாடு புடிச்சு தொட்டு பாரு. அண்ணே மாட்டோட ஓனர் ஒதுக்கி நல்ல பரிசு போடுவோம். மாடு சூப்பர் மாடுங்க. மாட்டோட ஓனரே விளையாட விட மாட்டீங்க.
எதுக்கு தான் வர்றாங்கன்னே தெரியலையே.
விராச்சிலை வழக்கறிஞர் கைலாசத்து மாடு திண்டுக்கல் மன்சூர் ஆசிக் மா சார்பா அந்த மாடுப்பான். விராச்சிலை வழக்கறிஞர் கைலாசம் கழிப்பு நகர் மன்சூர் மாடு திண்டுக்கல் ஆசிக் அல்லாசிக் சார்பா அந்த மாடுப்பான்.
ஓரமா போப்பா, மாடை வந்தாச்சுன்னா ஓரமா போங்கப்பா.
திண்டுக்கல் அல்லாசிக் சார்பா அந்த மாடு புடிச்சு பாரு. வாடா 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 வாடா, சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. செவலூர் தலைவர் திவ்யா முத்துக்குமார் இந்த மாடு. தேனூர் இதயக்கனி இளங்கோனோட கேப்டன் பா. கேப்டன் கீழே ஐயனார் மாடுப்பான். வாடா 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 வாடா. போன் நம்பர்லாம் எழுதிருக்காப்புல, தொலைஞ்சாலும் கண்டுபிடிச்சு கொடுத்துருவேன்னு சொல்லி. வாடா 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 தங்கப்பிள்ளை வாடா. சூப்பர் மாடுங்க. ஏன்னா வாண்டோட கொண்டு முதுகு கொடுக்குறாரு. சட்டை போச்சா தேவையாது. அவரே கொண்டு முதுகு கொடுத்து குத்துறான்னு காட்டிட்டு இருக்காப்புல. இன்ஸ்பெக்டர் முத்துக்குமார் சார் சார்பா அந்த மாடு கீரனூர் கேட்டு மணி மாடுப்பான்.
சரி ஓரமா வாப்பா,
இன்ஸ்பெக்டர் முத்துக்குமார் சார் சார்பா அந்த மாடு கீரனூர் கேட்டு மணி மாடு. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது. கண்ணனூர் சோபியா மாடுப்பான்.
ஓரமா வாப்பா. மாடு தான் போயிடுச்சு, நீங்க ஆட்டம் காட்டிட்டு இருக்கீங்க.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
நீங்க பரிசை வாங்கிட்டு போயிட்டே இரு டக்குன்னு.
ஐயப்பங்களுக்கு மாலை போடுறதால் தலைவர் சேட்டை குறையில. திருவப்பூர் ஐயப்பம்பட்டி ரேஸ் மாரிமுத்து மாடுப்பான். திருவப்பூர் ஐயப்பன்பட்டி ரேஸ் மாரிமுத்து மாடு. வாடா வாடா, சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெற்றுப்பா. சூப்பர் மாடு. ஆனா வேகமா வேகமா வெட்டி விடுங்க. நல்லா நான் ஸ்டாப்பா போயிட்டு இருக்கு. பரம்பூர் மேட்டுப்பட்டி துருவன் பா. பரம்பூர் மேட்டுப்பட்டி துருவன். வெட்டி விடு வெட்டி விடு வெட்டி விடுங்க வெட்டி விடுங்க வேகமா வெட்டி விடுங்க. சூப்பர் மாடு பிடிச்சு பாரு. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. எங்கெங்க இருக்கு பணம்? காமாட்சி எஸ் நச்சாதுப்பட்டி என் புதூர் ஐயாயிரம். திருவப்பூர் சனா பிரதர்ஸ் மாடு. வேலம்பட்டி தினேஷ் மாடு. திருவப்பூர் சனா பிரதர்ஸ் மாடு ஐயாயிரம். ஐயாயிரம் பா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஆமா, அப்படியே
Thiruppur சனாபுர சர்வா திருச்சி மாவட்டம் துறையூர் போத்தியம்மன் பிரதர்ஸ் மாடு.
நிப்பேன் பாரு,
நச்சாந்துப்பட்டி என்புதூர் காமாட்சி ஏஜென்சி சங்கருக்கு வந்த மாடுப்பா.
மேலே ஏறி நின்று பாரு என்னைய.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அதுக்கு ஆப்போ கல்லு காலில் மேலே ஏறு, அந்த கட்டை விட்டு நீ கல்லு கால் மேலே ஏறி நின்று பாருன்னு. ஆமா, அந்த கட்டை விட்டுக்கிட்ட வா, அந்த கட்டை விட்டு இருக்குல்ல அந்த கட்.
திருச்சி குண்டூர் சுந்தர் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
சரி சாப்பிட்டு வா, சாப்பிட்டு போகணும். சரி சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த கல்லு கால் மேலே ஏறி நின்று நான் கையை.
புதுக்கோட்டை வக்கீல் வெங்கடேசன் மாடு ஐயாயிரம் குட்டா இருப்பான். புதுக்கோட்டை வக்கீல் வெங்கடேசன் மாடு குட்டாரு ஐயாயிரம் ஐயாயிரம் புடிச்சு தொட்டு பாரு. மாடு சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வாங்கி கொடுத்துருங்க. ஆனா இது யாரு மாடுங்க? சூப்பர் மாடு. இது பேரை காணுமே. கோவை மாவட்டம் பொன்னியின் செல்வன் சார்பாக காளையார் கோவில் பூமிநாதன் மாடுப்பா. காளையார் கோவில் பூமிநாதன் மாடு சூப்பரா. தம்பி சொன்னா கண்ணுட்டி பிடிக்காத உதக்கிய பெரிய மாடா புடி ஒண்ணும் செய்யாதுன்னு சொன்னா என் பேச்ச கேளு. வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். பனையப்பட்டி காவல் நிலைய சிறப்பந்த மாடு பாலசங்கர் சார் சிறப்பந்த மாடு என்ஆர் கே கந்தசாமி நூத்தி எட்டுப்பா. என்ஆர் கே கந்தசாமி நூத்தி எட்டு. என்ன கடையில இருக்க பவுடர் பூரா அங்கேதான் இருக்க போல இருக்கு. காலையில பவுடர் கூட அடிச்சுதான் வந்திருக்கான். தொண்ணூறா மூச்சுட முடியலடா அப்பா. லைட்டா பூஜிட்டு சொன்னா கொட்டிட்டு வந்திருக்காங்களே. Pudukkottai collector office P C பாலுக்கு வந்த மாடு நல்லம்மாள் சத்திரம் முருகன் மாடுப்பான். புதுக்கோட்டை கலெக்டர் பி சி பாலுக்கு வந்த மாடுப்பான். ஏங்க விடுங்க, தலையில குள்ள போட்டுக்கு தம்பி. அவன் தான் புடிச்சிட்டானே, ஏன்டா நீனு இப்படி பண்ற? அருமையான மாடு வெற்றி பெற்றது. வடசேரிப்பட்டி வெள்ளச்சாமி மாடுப்பான். வடசேரிப்பட்டி வெள்ளச்சாமி மாடு சூப்பர் சூப்பர் அருமையான மாடு வெற்றி பெற்றது. இதுவரைக்கும் நடந்த நூறு மாட்டில் மூன்று காளை மட்டும்தான் பிடிபட்டது. மீதி எல்லா காளையும் கட்டையில் ஏறிட்டு விரட்டி விட்டீங்க. திருவரங்குளம் பாலா குரூப்ஸ் அஜித் நினைவாக அந்த மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றதுப்பா. கடை கணேசருக்கு அந்த மாடு திருமயம் வடக்கு ஒன்றிய செயலாளர் கணேசன் சிறப்பு அந்த மாடுப்பான். செட்டியப்பட்டி டீ கடை கணேசன் மாடு. மாடு சூப்பர் மாடு. தொட்டு பாரு, தொட்டு பாரு, சூப்பர் மாடு. ஆத்தாடியே பயங்கரமான பாருங்க, சூப்பர் மாடுங்க. அழகுடா, அருமையான மாடு. அலறி அலறி கொண்டு போயிட்டாங்க, பாயவே விட மாட்டாங்க.
வாடா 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 காரிக்கால வாடா. சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி சூப்பர் மாடியா. மாசி பெரியசாமி கோயில் மாடுப்பான். லால்குடி சரண் மாசி பெரியசாமி கோயில் மாடு. சூப்பர் அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. புதுக்கோட்டை மச்சுவாடி கே எம் எஸ் பாலுவின் மருது செகதீஸ்வரன் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாடு ரிட்டர்னு, மாடு ரிட்டர்னு.
வர்ற மாட்டுக்கு காவல்துறை மிரா சுப்பிரமணிய சார்பா அந்த மாடு ஊரம்பல கலைவாணி ரமேஷ்குமார் சார்பா ஐயாயிரம் ஐயாயிரம் பா. முள்ளூர் வனத்துறை குலமங்கலம் காவல்துறை கலைவாணி ரமேஷ்குமார் சார்பா ஐயாயிரம். குலமங்கலம் கலைவாணி ரமேஷ்குமார் சார்பாக காவல்துறை சார்பாக ஐயாயிரம். குலமங்கலம் போலீஸ் கலைவாணி ராமேஸ்வரம் சார்பாக ஐயாயிரம். முள்ளூர் வனத்துறை புகழ் மாடுப்பான் ஐயாயிரம். தம்பி முடிஞ்ச தொட்டு பாருங்க. பிடிக்கல உன்னை தொட்டாச்சு பாருங்க, அதுல ஒரு நோட்டாச்சும் வாங்கி தரேன். ரமேஷ்குமார் காவல்துறை சார்பா ஐயாயிரம். தொட்டுப்பார். வாடா வாடா வாடா, வாங்கி வாங்கிடும். யாரும் பிடிக்க மாட்டாங்க, வா நான் பாத்துக்கிறேன். எப்படி இருந்தாலும் மாடை கண்டோட எவ்வளவு ஸ்பீடா மேல ஏறாங்க மட்டும் பாரு. சூப்பர் அருமையான மாடு. மாடு வெட்டி போட்டு அஞ்சு லட்சம்
போகட்டும்பா தம்பி, கத்தாத.
கல்லு கால் மேலே ஏறி நின்று அப்போ
போய்.
வர்ற மாடு குலமங்கலம் ஆரம் கருப்பை ஒன்றை கொண்டு மாடு முத்திரையாம்பட்டி பால் கல்யாணம் மாடுப்பான்.
மேடையில தான் நிற்க. எங்க ஒரு வயசான ஒரு மொட்டை அடிச்சுக்கிட்டு
முத்திரையாம்பட்டி பால் மாடு தொட்டு பார். மாடு நல்லா விளையாடு மாடு தொட்டு பார். குடி மாடு தொட்டு பார்.
மொட்டை அடிச்சுக்கிட்டாரா?
முத்திரையாம்பட்டி பால் மாடு தொட்டு பார். குலமங்கலம் ஆரம் குலமங்கலம் ஆரம் எக்ஸ் ஒன்றை கொஞ்சம் கருப்பை அந்த மாதிரி வெற்றி பெற்றிருப்பான். மலை இலக்குபுரம் சபரிவாசன் மாடுப்பான். மலை இலக்குபுரம் சபரிவாசன் மாடு தொட்டு பாரு.
யாரு நீ எங்கிட்டு நிக்கிற?
புடி மாடு தொட்டு பாரு. தம்பி கண்ணு குட்டினோட எல்லாரும் இறங்கிட்டாங்க பாரு. இது ஒதுக்கி முடியாது. இதாண்ட மோசமான மாடு.
இங்கே இரு. அந்த கட் அவுட் இருக்கா? கட் அவுட் அந்த கல்லு கால் மேலே நீ ஏறி நின்று
வாடா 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 போச்சு அமுக்க போறாங்களே. மூக்கு நகர அவுக்காம போட்டிருக்கே அந்த மாடு.
எங்க தெரியும்?
அந்த மூக்கு நகர உருவி விடுங்க லைட்டா.
அப்ப நான் உனக்கு ஆப்போசிட்ல தானே இருக்கேன்.
அதுவே உருவிருச்சு. போங்கடா நீங்களும் உங்கள்ட்ட உருவிருச்சு அதுவே. வாடா வாடா இந்த மாட்டுக்கு எங்க இவ்வளவு பெரிய கயிறு
மாடு அவுக்குறதுல சைடு கேமரால வீடியோலாம்
இழுத்து விட்டு அப்படியே பிடிக்கலன்னு பாக்காதீங்க தம்பி. அது ஓடிடும்டா. அதை கூட பிடிக்க முடியாது உங்களால.
ஃபர்ஸ்ட்.
போகப்பட்டு ஸ்ரீ காமாட்சி.